வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி குத்தாலத்தில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குத்தாலத்தில் 8 கிணறுகளில் ONGC மேற்கொள்ளவுள்ள சட்டவிரோத மராமத்து பணிகளை தடை செய்ய வலியுறுத்தல். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் ONGC பழைய எண்ணெய் எரிவாயு கிணறுகளில் மராமத்து பணிகளை செய்வதற்கு மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு மற்றும் ஒருமித்த கருத்துடைய கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. அந்த வகையில் குத்தாலத்தில் ONGC திட்டமிட்டுள்ள 8 எண்ணெய் கிணறுகளில் சட்டவிரோதமாக ONGC மேற்கொள்ளவுள்ள மராமத்து வேலைகளை தடை செய்ய வலியுறுத்தியும், எண்ணெய் எரிவாயு கிணறுகளின் வாழ்நாள் காலத்தை வரையறுத்து பழைய கிணறுகளை மூட வலியுறுத்தியும், எண்ணெய் எரிவாயு திட்டங்களால் காவிரி படுகை பாதிப்பு பற்றிய பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் ஆய்வறிக்கையை வெளியிட வலியுறுத்தியும், ONGCயின் சட்டத்திற்கு புறம்பான மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு துணை போகும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளை கண்டித்தும் குத்தாலம் கடைவீதியில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு மற்றும் உயிர்மை பொதுநல கூட்டமைப்பின் சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் மற்றும் ஒருமித்த கருத்துடைய கட்சி மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.